வேகமாக வளரும் ட்ரோன் தொழில்நுட்பம், அதிகரிக்கும் வேலை வாய்ப்பு, பயிற்சி வகுப்புகள் பெற மாணவ மாணவிகள் மட்டுமின்றி நடுத்தர வயதினரும் ஆர்வம். நவீன தொழில்நுட்பத்தில் பல்வேறு துறைகளில் ட்ரோன் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. இதனால் வேலை வாய்ப்புகள், வருமான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் அரசு தொழில்நுட்ப பயிற்சி மையத்தில் ட்ரோன் பைலட் பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டு மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் ட்ரோன் தொழில்நுட்பம் குறித்து மாணவ மாணவிகளுக்கு செயல் விளக்கம் அளிக்கும் வகையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கிரீன்டெக் ஏவியேஷன் நிறுவனம் சார்பாக இலவச பயிற்சி முகாம் நடைபெற்றது. பதினைந்து நாட்கள் நடைபெற்ற முகாமில் தொழில்நுட்பம், ட்ரோன் கேமராக்கள் பயன்கள், தயாரிப்பின் வெவ்வேறு பயன்பாடு மற்றும் ட்ரோன்களின் செயல்திறன் நிலை, ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்துவதன் மூலம் கிடைக்கும் துல்லிய முடிவுகள் குறித்து வகுப்புகள் எடுக்கப்பட்டன. இந்நிலையில் இது குறித்து கிரீன் டெக் ஏவியேஷன் நிர்வாக இயக்குநர் பர்வீன் ராஜ் சேகர் பேசுகையில், பல்வேறு துறைகளில் ட்ரோன் கேமராக்கள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக கூறிய அவர், குறிப்பாக விவசாயத்துறையில் ட்ரோன்கள் மூலம் பூச்சிக்கொல்லி மருந்துகள், உரங்களை விவசாய நிலங்களில் தெளிக்கும் பணி வளர்ச்சி பெற்று வருவதாக கூறினார். சுமார் நூறு அடி உயரத்தில் மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் இயங்குவதால் நெல், கரும்பு, வெங்காயம் என அனைத்து விவசாய பொருட்களிலும் இந்த ட்ரோன்களை பயன்படுத்துவதை குறிப்பிட்டார். இதன் பயன்பாடு அதிகரித்து உள்ளதால் ட்ரோன் தொழில்நுட்பத்தின் பயிற்சியின் முக்கிய நோக்கம் என தெரிவித்தார். மேலும் ட்ரோன் கேமராக்கள் எந்த வகையான பேரழிவு ஏற்பட்டாலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கண்காணிப்பது எளிது எனவும் அனைத்து இடங்களின் சரியான தகவலை பெறலாம் என தெரிவித்தார். சமீபத்தில் கூட சென்னை வெள்ள நிவாரண பணிகளில் ட்ரோன் தொழில்நுட்பம் துல்லியமான தகவல்களையும் வழங்கியதையும் அவர் குறிப்பிட்டார். ராணுவம், காவல்துறை போன்ற இடங்களில் இதன் தொழில்நுட்பம் அதிகரித்துள்ளதாக கூறிய அவர், படப்பிடிப்பு, பார்சல் டெலிவரி என எல்லா இடங்களிலும் ட்ரோன்கள் இனி விரிவாகும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
அந்த காலத்துல சித்தர்கள் எழுதி வச்ச விஷயம் தான் அது வந்து பயோ ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வந்து pure and pure bio agriculture product. இதில் வந்து ப்ராஃபிட் ஃபார்மிங் விவசாயம் தெரிஞ்சு ஏன் ரேட் அதிகம்? நான் ப்ராடக்ட் பற்றி பெருசாகவே பேசுகிறேன். ரைட், சரி. டெக்னாலஜி தெரியும், டெக்னாலஜி தெரியும். அதான் உண்மையான, அதாவது நாட்டு மாடுல நல்ல பேக்டீரியா இருக்கு. அதனால தான் நாட்டு மாட்டுல ஒரு சாணம் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. நாட்டு மாட்டு பால் நல்லது. நீங்க முதல்ல வந்து ஒரு வீட்டுக்கு எத்தனை மாடு இருந்தது உங்களுக்கு தெரியும்?
அஞ்சாறு மாடு.
இன்னைக்கு எத்தனை மாடு இருக்கு? நீங்க முதல்ல வந்து விவசாயத்துக்காக மாடு வச்சிருந்தாங்க, அப்படி பேசுனது. இன்னைக்கு கண்குடி நல்லா தான் ஆட்டோமேட்டிக்காக பால் அது நல்லா நிறைய சுரக்கும். அது பாலும் நல்லா இருக்கும். அது போகிற சாணமும் வந்து காட்டுக்குள்ள எடுத்து உட்காந்து நல்லா யூஸ் ஆகிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து மாடை கட்டி வச்சு தான் வளர்க்குறாங்க. அது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கும். நீங்கள் உங்கள் இடத்துல எங்கேயும் போகாம வீட்டுல அடைச்சி வச்சா எப்படிங்க உங்களோட ஒரு வாரத்துக்கு உங்க நிலை என்ன? முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படிதான் தொட்டு தொட்டு விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். உங்களுக்கு தெரியாமே அதில் ஒரு சடங்கு, அதில் ஒரு விஷயம் எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையுமே வந்து
ஆமாம், இது வந்து சுமுகா கிரீன் கிரீன் டெக் இலவச சிறப்பு பயிற்சி முகாம், ட்ரோன் பயிற்சி முகாம்.
அரசியலில் மாற்றிட்டாங்க. நான் அதை பற்றி அரசியல் பற்றி பேசல. யூரியா வந்து தலை, அதாவது நைட்ரஜன் அப்படிங்கிறது
அதாவது நீங்கள் போட்டுங்க. அது சாரி சார், நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன். வந்து அதில் வந்து மாணவர்களுக்கான களப்பயிற்சி,
தாவரம் வந்து எப்படி எடுத்துக்கும் அப்படின்னா நைட்ரேட்டுங்கிற வடிவில் இருக்கு. தொண்ணூறு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் வந்து அக்ரிகல்ச்சர், அதாவது நெல்.
ட்ரோன் வடிவமைப்பு.
பாக்டீரியாவை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டுட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த ஐம்பது வருஷமா என்னைக்கு களைக்கொல்லி வந்துச்சோ டோட்டலா அழிச்சிட்டோம். என்னைக்கு களை வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் லோடு கம்மியாயிட்டே இருக்குன்னு அர்த்தம். பாக்டீரியா லோடு கம்மியாயிட்டே இருக்குன்னு அர்த்தம். யூரியாவுக்கு மட்டும் இல்லை, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து.
சார் சார் அங்கே இல்லை, அங்கே இல்லை, நீங்கள் உள்ளுக்குள்ள போகணும்.
இது வரணும் இமேஜ்.
இல்லை, நீங்கள் அப்படி பிடிச்சிக்கங்க. நீங்கள் மேலே அந்த அந்த ரோட்டு இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் போய்க்க.
இன்னும் லெஃப்ட் போய், லெஃப்ட் போய், லெஃப்ட் போ, லெஃப்ட் போ, இன்னும் லெஃப்ட் போ.
ஆ, அங்கே போய் மேலே விட்டு.
ஆ, ரைட்.
ஆ, வணக்கம். சுமுகா கிரீன் டெக் ஏவியேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு ட்ரோனுங்க. இது மாதிரியான ட்ரோன்ஸை வந்து நம்ம வந்து மாணவர்கள் வந்து இது எப்படி நம்ம பண்றது அப்படிங்கிற ஒரு செயல்முறை விளக்கம் வந்து நம்ம வந்து ரெகுலராக கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ், ஸ்கூல்ஸ்லேயே இப்போ வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டுங்க. ஸோ எனக்கு பின்னாடி தெரியக்கூடிய இந்த மாடல்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஏர்கிராஃப்ட் தான். இந்த மாதிரியான ஏர்கிராஃப்ட், இந்த மாதிரி ட்ரோன்ஸ் எல்லாம் பண்ணிருக்கோம். இது வந்து பேலோடு பேலோட் ட்ரோன்பாங்க. இது வந்து ஒரு அஞ்சு கிலோ பேலோடு தூக்கிட்டு போய் நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு பொருட்களை வந்து போறதுக்கு இது வந்து அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடிய லெவல்ல இருக்குங்க. ஸோ இங்க இருக்கிற மேல இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே வந்து விதவிதமான ட்ரோன்ஸ், அப்ளிகேஷன்ஸ் ஓரியன்டான ட்ரோன்ஸுக்காக மாணவர்களுக்காக நம்ம வந்து செயல்முறைப்படுத்தி வடிவமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆ, தள்ளி நில்லுங்க. வா வெங்கடேஷ், இப்படி வா. இந்த ஓரத்தில் நில்லு. ஆ, அங்கே நில்லு, அங்கேயே நில்லு. ஆ, வருது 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 வருது.
பேட்டரி அங்க இருந்தாலும் இங்க பறக்கும் சார்.
எவ்வளோ ஹைட்டு மரமாக இருந்தாலும் வந்து அழகாக எடுத்து நம்ம ஆப்ரேட் பண்ணி நம்ம வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வீடியோலையும் நம்ம வச்சு ட்ரோன் இங்கே வரும்போது ஹைட் ஹைட் பண்ணிக்கோங்க.
நிறுத்தினீங்கன்னா தான் அவர் தெரியும்.
ஆ,
இங்கே
ஸ்ப்ரே க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ கிளியராக தெரியும்.
ஆ, ஹைட் பண்ணிக்கணும், ஹைட் பண்ணுங்க, ஹைட் பண்ணுங்க.
கொண்டா கொண்டாங்க.
அப்போ தான் ட்ரோன் தெரியும். என்ன பண்ணுங்க? ஆ,
அப்படி மேலே இருந்து கொண்டாங்க. அப்படி அப்படி அப்படியே அதில் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. அப்படி
அப்படி நிறுத்துங்க, நிறுத்துங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து நிப்பாட்டுங்க.
இன்னும் இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட் இருக்குங்க.
ப்ரே பண்ணுங்க சார்.
முடிஞ்சிருச்சு.
அப்படி கொடுத்துருங்க.
சொல்லட்டுங்களா?
ஆ, அப்படி சொல், அப்படியே கொடுத்துருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கம்பெனி வந்து சுமுகா கிரீன் டெக் ஏவியேஷன், அதை டைரக்டர் பிரவீன் ராஜசேகர் பேசுகிறேன். இந்த இந்த நிறுவனமானது கடந்த ஒரு ஒரு வருடமாக இயங்கிட்டு இருக்குங்க. நாங்கள் இந்த ஃபீல்டில் ஒரு எட்டு வருஷமாக இருக்கிறோம். ஸோ ட்ரோன் மற்றும் அந்த ஏரோ மாடலிங் துறையில் வந்து அதிகமான மாணவர்களுக்கு வந்து பயிற்சி முகாம் வந்து நிறைய நடத்திட்டு இருக்குங்க. ஸோ இங்கே மட்டும் இல்லாமல், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா இந்தியா லெவலில் வந்து எல்லாத்துக்கும் ப பயனுள்ள வகையில் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ட்ரோன் பயிற்சியானது வந்து மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, அதுபோக யூனிவர்சிட்டிஸு, காலேஜஸ்ஸு, அப்புறம் ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஏரோ மாடலிங் பயிற்சி மற்றும் ட்ரோன் பயிற்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ அரசாங்கத்தோடய நம்ம வந்து சேர்ந்து மற்றும் இந்த அறக்கட்டளைகளோட எல்லாம் சேர்ந்து நம்ம இலவசமாக நிறையா நடத்தி கொடுத்துட்ருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான பயிற்சிகள் எல்லாம் வந்து மாணவர்கள் பயனுள்ள வகையில் பண்ணும்போது இந்த துறையில் வந்து மேலும் வேலைவாய்ப்புகள் அரிதி அதிகமாக உருவாக்குவதற்கும் மேலும் மாணவர்களுக்கு புதிய புதிய முயற்சிகளை கண்டுபிடிப்பதற்கு உறுதுணையாகவும் நாங்கள் வந்து ரொம்ப செயல்பட்டு கொண்டுட்டு இருக்கோங்க. ஸோ கோயம்புத்தூரில் இது வந்து சரவணம்பட்டில் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள் வேணுங்கிறவங்க எங்களை எல்லாம் கா- தொடர்பு கொள்ளலாம். நம்ம கோவையில் வந்து அரசு தொழிற்பயிற்சி நிலையம் இருக்குங்க. அங்கே வந்து ஆறு மாத டிப்ளமோ கோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாணவர்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு பதினைந்து நாள் பயிற்சி முகாம் இலவசமாக நம்ம நடத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அவங்க வந்து ட்ரோன் பைலட் கோர்ஸ் ஆறு மாதம் படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்து அவங்க வந்து தியரிட்டிக்கலாக பார்க்குறது எல்லாமே அவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இங்கே வந்து ஒரு பதினஞ்சு நாள் கோர்ஸ் வந்து அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் மாதிரி நம்ம கொடுத்துருக்குங்க. அதில் வந்து அக்ரிகல்ச்சர் ட்ரோன்ஸுங்க, அப்புறம் வந்து ஏரோ மாடலிங் வடிவமைப்பு, குட்டி விமானங்கள் வடிவமைப்பு, இந்த அக்ரிகல்ச்சர் பேக்ரவுண்ட் இருக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் ட்ரோன்ஸை வந்து அதை வந்து எப்படி நம்ம வந்து அசம்பிள் பண்ணுறது, அதை எப்படி நம்ம ஃப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு களப்பணிக்காக நேரடி நேரடி களப்பணி களப்பணிக்காக நம்ம கூப்பிட்டு போயிருக்கோம். அங்கே வந்து விதவிதமான ப- பயிர்களுக்கு, அதாவது வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து கரும்பு, வாழை, நெல், இந்த மாதிரியான பல பயிர்களுக்கு வந்து எப்படி வந்து மருந்து தெளிக்கிறது, எவ்வளோ அளவான அளவில் மருந்து தெளிக்கிறது, இது ப மருந்து தெளிக்கிறது மூலிமா எவ்வளவு வந்து விவசாயிகளுக்கு வந்து மகசூல் அதிகமாகுது, அது மட்டும் இல்லாமல் நேரம் கம்மியாகுது, தண்ணீருடைய செலவு கம்மியாகுது, மருந்துடைய அளவும் நமக்கு கம்மியாகுது, விளைச்சல் அமோகமாக கிடைக்குது. அப்போ அதுக்குண்டான அவங்களுக்கு நேரடி கள ஆய்வு பணிகள் வந்து அவங்களுக்கு வந்து இந்த பதினஞ்சு நாளாக கொடுத்துருக்குங்க. பயிற்சிகள் முடிக்கும் போது மாணவர்களுக்கு வந்து அதிகமான வேலை வாய்ப்புகள் வந்து புதிய புதிய வேலை வேலை வாய்ப்புகள்லாம் உருவாக்க மு- முயற்சி நடந்துட்டு இருக்குதுங்க. என்னென்னா ட்ரோன் பைலட் சர்டிஃபிகேட் அவங்க வச்சுருந்தாங்கன்னா குறைந்த அளவில் மாதம் வந்து முப்பதாயிரம் சம்பாதிக்கிற அளவுக்கூடிய லெவலில் அவங்களுக்கு வந்து இந்த பயிற்சிகள் இருக்குது. நிறைய வந்து விவசாயத்துறைகளும் வேளாண் துறை மற்றும் வந்து போக்குவரத்து துறைங்க, அப்புறம் வந்து இப்போ புதுசாக எல்லா டெக்னாலஜியும் அதில் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ வந்து டிசைனராக நம்ம வ- பண்ணலாம், பைலட்டாகவும் நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா துறைகளில் வந்து, அதுவும் இல்லாமல் வன உயிர்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, வனத்துறையில் வந்து கண்காணிப்பு, நம்ம ஃபாரஸ்ட் ஃபயர் ஏற்படாமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையான கண்காணிப்புகள் மற்றும் பேரிடர் காலங்களில் வந்து உணவுப் பொட்டலங்களை சப்ளை பண்ணுறதுக்கும், எங்கெங்கெல்லாம் மக்கள் மாட்டி தவிக்கிறாங்களோ அவங்கள போய் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் இந்த மாதிரியான ட்ரோன்கள் வந்து நமக்கு முழு முயற்சியாக அதிகபட்ச பயனுள்ளதாக இருக்கும். அதற்கான ப பயிற்சிகள் தான் வந்து மாணவர்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. இது மாதிரி மக்கள் வந்து ரொம்ப அபாயகரமான சூழ்நிலை இருக்கக்கூடிய வெள்ளம், அப்புறம் வந்து அதிக அதீத மழை, அப்புறம் வந்து பேரிடர் காலங்கள், வேற ஏதாவது கட்டிட இடிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த குரங்கானியில் நடந்த தீ விபத்துகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஒரு பீரியாடிக்கலாக நம்ம வந்து ஒரு சர்வே பண்ணுற மாதிரி நம்ம வந்து ட்ரோன்ஸை யூஸ் பண்ணும்போது ப்ரிகாஷனாக முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து அந்த இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கலாம். மற்றும் வந்து இவங்களுக்கு வந்து உணவுப் பொட்டலங்களை சப்ளை பண்ணுறதுக்கு இப்போ ஏற்பட்ட வெள்ளத்தில் கூட மக்கள் எங்கெங்கெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறாங்கிறது ஒரு பில்டிங்க்கு பின்னாடி இருக்கும்போது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம ட்ரோன்ஸ் மூலியமாக யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு உணவுப் பொட்டலங்களை நம்ம சப்ளை பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க யார் யார் எங்கே இருக்கிறாங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஏன்னா இது வந்து தெர்மல் இமேஜிங் கேமரான்லாம் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு மரத்துக்குள்ளேயோ ஒரு கட்டடத்துக்கு பின்னாடியோ யாராவது இருந்தால் கூட நமக்கு வந்து ஆட்கள் வந்து கட்டட இடிபாடுகள் இருந்தால் கூட நம்ம வந்து கண்டுபிடிக்கலாங்க. இல்லை.